கனடாவின் டொரண்டோவில் பல ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது மக்கள் தொகை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை டொரண்டோ பகுதியில் சுமார் ஆயிரம் பேர் மக்கள் தொகை குறைந்துள்ளதாக கூறப்படுகிறது. கடைசியாக கோவிட் பத்தொன்பது தொற்று நோய் காலத்திலேயே இவ்வாறு மக்கள் தொகை வீழ்ச்சி பதிவாகியிருந்தது. கடந்த ஆண்டு கனடாவின் எந்த பெரிய நகரத்திலும் இல்லாத அளவுக்கு டொரண்டோவில் மிகப்பெரிய மக்கள் தொகை இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த வீழ்ச்சிக்கு காரணம் குறைந்த பிறப்பு வீதமோ அல்லது குடியேற்றமோ அல்ல. டொரண்டோவில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிகமான பிறப்பு வீதம் பதிவாகியுள்ளது. மேலும் பலர் பிற நாடுகளிலிருந்து டொரண்டோவுக்கு குடியேறியும் உள்ளனர். இவ்வாறு இருக்க இந்த வீழ்ச்சிக்கான முக்கிய காரணம் கனடாவின் பிற பகுதிகளுக்கு மக்கள் இடம்பெயர்வதே ஆகும். அந்த வகையில் சுமார் எழுபத்தி ஏழாயிரம் பேர் டொரண்டோ பகுதியை விட்டு நாட்டின் பிற பகுதிகளில் குடியேறியுள்ளனர். அதுபோன்று பலர் ஓஷாவா மற்றும் ஹமில்டன் போன்ற நகரங்களில் உள்ள அதேபோன்று பலர் ஓஷாவா மற்றும் ஹமில்டன் போன்ற அருகிலுள்ள நகரங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். மேலும் வாழ்க்கை செலவு குறைவாக இருக்கும் ஆல்பர்டா மாகாணத்தின் கால்காரி மற்றும் எட்மண்டன் பகுதிகளுக்கும் சிலர் இடம்பெயர்ந்துள்ளனர். பொருட்களின் விலை உயர்வு, உயர்ந்த வாழ்க்கை செலவுகள் மற்றும் நீண்ட பயண நேரங்கள் ஆகிய காரணங்களே மக்கள் இந்த முடிவை எடுக்க காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல புதிய குடியேறிகளும் கூட டொரண்டோவை காட்டிலும் சிறிய மற்றும் செலவு குறைந்த நகரங்களை தேர்வு செய்து வருகிறார்கள். தற்போது டொரண்டோ இன்னும் கனடாவின் மிகப்பெரிய நகரமாகவே உள்ளது. எனினும் இந்த போக்கு தொடர்ந்தால் எதிர்காலத்தில் இது ஒரு பாரிய பிரச்சனையாக மாறக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.